இப்போ நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து ஜாதகம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா சார்?
நிச்சயமா அரசியல்வாதிகள் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்தை சரியாக பயன்படுத்திய அரசியல்வாதிகள் மிகப்பெரிய வெற்றிகளும் கண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தம் ஒன்றா உண்மை நிலை.
இப்ப இருக்கிற நம்ம முதல்வர் அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கு சார்? இந்த அரசியல் வாழ்க்கையில அவங்க வந்து ஃபேமிலி ஃபேமிலியா வந்து அரசியல்லையே இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அடுத்த கட்டமா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வரப்போறதா சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து எப்படி நடக்க போகுது சார்?
எல்லாமே மக்களுடைய ஆதரவு தான். மக்களுடைய ஆதரவு ஒருவருக்கு சிறப்பாக அமையும் பொழுது அந்த வெற்றிங்கிறது மிக எளிதானதாக இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் திரு ஸ்ரீவர்ஷன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார். வணக்கம் சார். நம்ம சேனல் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியா வந்து பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாம் சார். இப்போ நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து ஜாதகம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா சார்?
நிச்சயமா அரசியல்வாதிகள் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்தை சரியாக பயன்படுத்திய அரசியல்வாதிகள் மிகப்பெரிய வெற்றிகளும் கண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தம் ஒன்றா உண்மை நிலை. ஜாதகம் இல்லாம, ஜாதகத்துடைய ஒரு சிறு விஷயங்கள் இல்லாமல் எந்த ஒரு அரசியல்வாதிகளும் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றதா சரித்திரம் இல்லை, எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா அவனின்றி ஒரு அணுவும் இசையாது அப்படிங்கிறது மாதிரி இந்த சுய ஜாதகத்தோட வலிமை இல்லாம நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க சுகரிக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. இப்ப அரசியல்வாதிகள் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதகம் மிக மிக ஒரு நல்ல வலிமையான நிலைமையில் இருக்கும். அதற்கு அடிப்படை ஆதாரமா இருக்கக்கூடிய ராஜ கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சூரியன், சந்திரன், இந்த ரெண்டு கிரகங்களும் அவங்களுடைய ஜாதகத்துல மிகப்பெரிய ஆளுமைத்திறனோடு இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ரெண்டாவது விஷயம், ஒரு அரசியல்வாதிகளாக ஒரு பிரபல்யமாக ஒரு ஆன்மீக பெரியவர்களாகவோ அல்லது ஒரு கலைத்துறையில மிகப்பெரிய பிரபல்யமாகவோ திகழ்வதற்கு அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும் வேலை செய்யாதுங்க. அவங்களுடைய தொண்டர்களும் அவங்களுடைய ரசிகர்களும் அவங்களுடைய சீடர்களும் மிக முக்கியமான காரணமாக இருப்பாங்க. என்னன்னா தன்னுடைய தலைவன் சரியானவர் அப்படிங்கிறத இந்த அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய தலைவர்களுடைய தொண்டர்கள் நினைப்பார்கள். அந்த எண்ணத்தின் வலிமை மிகப்பெரியது. அப்போ ஒரு ஒரு பத்து பேர் வந்து உங்களை நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்கன்னாவே நீங்க நல்லா இருப்பீங்க. அந்த எண்ணத்தின் வலிமைக்கு அவ்வளோ ஒரு பவர் உண்டு. அப்போ இந்தியாவில் வந்து நூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு கோடி மக்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்கன்னா இதுல ஒரு நாலு கோடி மக்கள் வந்து என்னுடைய தலைவன் நல்லவன், அவன் சிறப்பானவன் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த எண்ணத்தின் வலிமை அந்த தலைவனை ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பதவிக்கு எடுத்துட்டு போகும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இந்த சுயஜாதகமும் வேலை செய்யும், பொதுமக்களுடைய வாழ்த்துக்களும் வேலை செய்யும். இதுதான் அரசியல் ரீதியாகவும் இருக்குது, ஆன்மீக ரீதியாகவும் இருக்குது, கலைத்துறையில் இருக்கக்கூடிய கதாநாயகர்களுக்கும் இதுதான் ஒரு அடிப்படை ஆதாரமா இருக்குது. அப்ப ஜாதகத்தோட அந்த பொதுமக்களுடைய வாழ்த்துக்கள் சேரும் பொழுது அந்த வாழ்த்துக்கள் அந்த மனிதரை மிகப்பெரிய ஒரு பண்பட்ட மனிதராக மாற்றும். அவங்களுக்கு வந்து கடமை உணர்வு அதிகமாகி போயிடும். நம்மளை நம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு சிறந்த வழிகாட்டுதல்களை நல்க வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துவாங்க. இதுக்கு அடிப்படை ஆதாரமா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சூரியனும் சந்திரனும் தான். சந்திரன் அதிர்ஷ்டத்தின் வழியிலிருந்து மிகப்பெரிய இடத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாரு, சூரியன் ஆளுமை திறனிலிருந்து மிகப்பெரிய இடத்துக்கு எடுத்துட்டு வருவார். இதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியலும் சரி, இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியும் சரி, அந்த போஸ்டிங்கிறது வந்து எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. இப்போ சின்ன இப்போ அடிமட்டத்துல இருக்கிறாங்க, இன்னும் போஸ்டர் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும் போது அரசியல்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அதுக்கான வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்பவே கம்மி. இப்ப இருக்கிற காம்படிஷன் வேர்ல்ட்ல வந்து ரொம்பவே கம்மி. சோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார், நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா?
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறவியிலிருந்தே அந்த எண்ணம் அவங்க மனசில் இருக்குங்க. ஒரு அரசியல் தலைவர் நான் ஒரு இடத்துக்கு ஒரு மிகச்சிறிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சில யோகங்கள் நிர்ணயம் பண்ணும். ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பரிஜாத யோகங்கள், சூரிய மங்கள யோகம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குதுங்க. இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய யோகங்கள், சசிமங்கள யோகங்கள், குருமங்கள யோகங்கள், குருச்சந்திர யோகம், இந்த மாதிரி சில யோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் சேர்க்கையின் வழியிலிருந்தோ அல்லது குரு சனி வழி சேர்க்கையின் வழியிலிருந்தோ அல்லது செவ்வாயுடைய சேர்க்கையின் வழியிலிருந்தோ நவகிரகங்களோட ஒரு சேர்ந்த அமைப்பில் இருந்தோ இந்த தாக்கங்கள் ஏற்படும். இதுல ராகு கேது மிதமிஞ்சி நிற்கும். ராகு கேது ஒரு ஜாதகம் நல்லா ஸ்ட்ராங்காக வலுத்து உட்காந்துச்சுன்னா அவங்க எல்லாம் மிகப்பெரிய மக்கள் தலைவர்கள், மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டவர்கள் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையிலே. அப்ப இதெல்லாம் சப்போர்ட் பண்ணும்போது அந்த ஜாதகத்துல யோகமும் வேலை செய்யும். அதே சமயம் அவர்களுக்கு சில எண்ணங்களை தரும். என்னன்னா, நான் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கிறேன், ஒரு மிகப்பெரிய ஆளுமை நிறைந்த ஒரு அரசியல் தலைவராகவோ அல்லது நல்ல ஒரு சிறந்த நடிகராகவோ அல்ல கலைத்துறையில ஒரு மிகச்சிறந்த நபராகவோ மாறணும்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறை வழிபாட்டுல குறிப்பா ஹோமங்களை முன்னெடுக்கிறார்கள். இதுல சிம்பிளா ஒரே ஒரு ஹோமத்தை மட்டும் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேங்க. சூலினி துர்கா ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோமம் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள் மிகப்பெரிய அளவுல பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹோமம் இந்த ஹோமம் தான். இந்த ஹோமத்தை பயன்படுத்துபவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளை வென்று அரசியல் ரீதியாக ஒரு தனி பதவியை தன்னுடைய பெயரை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஹோமம் அமையும். போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்கன்னா அப்புறம் அதுக்கு பிற்பாடு அவங்களோட டெவலப்மெண்ட் வேற மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துக்கு அவங்களை எடுத்துட்டு போறது, தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அடுத்த முன்னேற்றம் என்ன, அடுத்த விஷயத்தை நான் எப்படி அந்த அதிகார பதவியை நான் அனுபவிப்பேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவருடைய சிந்தனையில இது உதித்து அவர்களுக்கு சரியான நேரத்தில் அந்த விஷயங்களை புகுத்தி அவர்களை மிகப்பெரிய அரசியல்வாதிகளாகவோ, கலைத்துறையில் ஒரு மிகப்பெரிய நபர்களாகவோ, இசைத்துறையிலேயோ புகழ்பெற்ற மனிதர்களாக திகழ வைக்கணும்னா இந்த விஷயங்கள் எல்லாம் முன்னெடுக்கிறாங்க. தன்னுடைய ஜாதகத்துல சில குறைபாடுகள் இருந்தாலுமே கூட சுய ஜாதகமே நல்லா வலிமையா இருக்கிறவங்களுக்கு, இந்த ரசிகர்கள் பட்டாளத்தோடைய ஆதரவு இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் இது தேவைப்படுறதில்லை. இருந்தாலும் இது வந்து இந்த அரசியல் ரீதியாக ஒரு குறுகிய காலத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை பெறக்கூடிய நபர்கள் இந்த விஷயங்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
இப்ப என்னதான் அரசியல் கட்சி அப்படின்னு இருந்தாலுமே அவங்களுக்கான கொள்கைகள் இதெல்லாமே வந்து பின்பற்றுவாங்க. இப்படி இருந்தாலுமே கூட ஆஹ் ஜாதகமும் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இல்லைங்களா? அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும் அப்படின்னா ஜாதகமும் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த வகையில இப்ப இருக்கிற நம்ம முதல்வர் அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கு சார்? இந்த அரசியல் வாழ்க்கையில அவங்க வந்து ஃபேமிலி ஃபேமிலியா வந்து அரசியல்லையே இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அடுத்த கட்டமா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வரப்போறதா சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து எப்படி நடக்க போகுது சார்?
எல்லாமே மக்களுடைய ஆதரவு தான். மக்களுடைய ஆதரவு ஒருவருக்கு சிறப்பாக அமையும் பொழுது அந்த வெற்றிங்கிறது மிக எளிதானதாக இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. அப்படி பார்க்கும்போது இன்றைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரம்பரை பரம்பரையாவே அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மைதான், அதுல எந்த சந்தேகம் இல்லை. அதே சமயம் இவர்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் அந்த இறை வழிபாட்டில் கொஞ்சம் அதிகம் அவங்க கவனம் செலுத்துறாங்க. நம்ம முதல்வர் ஐயாவுடைய அவங்க மனைவி வந்து அந்த இறை வழிபாட்டில் அதிக ஈடுபாடுகளை செலுத்துறாங்க. தத்துவ ரீதியா அவங்க வேற ஒரு விஷயங்களை முன்னெடுத்தாலுமே கூட அந்த இறைபாட்டின் உண்மைத்தன்மையை அவங்களுக்கு இறையருளே உணர வச்சிருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையில்லை. ஸோ அப்படிங்கும்போது அந்த நிதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அரசியல் ஆளுமை திறன் அப்படிங்கிறது மேலும் மேலும் பண்பட்ட தன்மையில் அவங்களுக்கு சிறப்பாகவே வருவாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. இயற்கை வந்து அவங்களுக்கு அந்த வாய்ப்பை பொதுமக்களுடைய ஆதரவு வழியிலிருந்து வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலைமா.
ஓகே சார், இன்னொரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. சோ அவங்களோட நிலைப்பாடு வந்து எப்படி இருக்கும் சார்?
ஒரு நல்ல தனித்திறமையோட செயல்படக்கூடிய ஒரு நபராக தான் அவர் இருக்கிறாருங்க. எளிய மனிதர்களுடைய மிக இலகுவாக பழகக்கூடிய தன்மையில அந்த மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு ஆன்மீக ரீதியாவோ மற்ற விஷயங்கள் ரீதியாவோ ஜாதக ரீதியாவோ அவர் பெறலைனாலும் மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர் மிகப்பெரிய இடத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்குது. இது வந்து கண்டிப்பா அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை, மிகப்பெரிய ஒரு வியக்கத்தக்க ஒரு வாய்ப்புகளையும் அவருக்கு இறையருள் வழங்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. நிச்சயமா அவர் அரசியல்ல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக தான் இருப்பாருங்க. அதை வந்து ஒரு இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல பொதுமக்களும் உணர்ந்து கொள்வார்கள், அவருடைய ரசிகர்களும் நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள் அப்படிங்கிற மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. விஜய் வந்து பேருக்கேற்ற மாதிரியே ஒரு வெற்றிகரமான ஒரு அரசியல் நன்மைகளையும் அரசியல் ரீதியான பதவிகளையும் சுவீகரிக்கக்கூடிய ஒரு யோகம் பெற்றவர் தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைமா.
ஓகே சார், இப்போ ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கோட குறியீடுகள், இப்போ பிளாக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கும், சிம்பிள்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க சார்? ஜோதிடம் வந்து ஆலோசனை பெற்று தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்களா? இதெல்லாம் எப்படி பண்றாங்க?
நிச்சயமா அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கட்சியோட ஆளுமை திறனுக்கும் அந்த நெருங்கிய தலைவருக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட குரூப் இருக்கு அப்படின்னா அந்த குரூப்புக்கு எல்லாத்துக்குமே ஒரு வெற்றிகளை வழங்கக்கூடிய ஒரு சின்னம் நிச்சயமாக இருக்கும். இப்போ நீங்க உதயசூரியன் அப்படிங்கிற ஒரு சின்னத்தை எடுத்துக்கிட்டா அது அந்த சூரியனோட ஆதிக்கத்தோட இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அங்க சங்கமம் ஆயிருக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திரத்தின் சின்னத்தை தான் அவர்கள் கண்டிப்பா வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத யதார்த்தமான. இது இயற்கையாகவும் நடந்திருக்கலாம், அல்லது அவங்க தெரிஞ்சுட்டும் பண்ணியிருக்கலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே, இப்போ புதிதாக வந்தவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்னத்திற்கு மிக முக்கிய மதிப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு மாற்றத்தை நூறு சதவீதம் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். நமது ஜாதகத்துல எந்த நட்சத்திரம் நல்லா வலுவா இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குறியீடு என்னவோ அந்த குறியீடுக்கு உண்டான அந்த சின்னத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது அது நூறு சதவீதம் தொடர்ந்து வெற்றிகளை வழங்கி கொண்டே இருக்கும், அதிர்ஷ்டத்தையும் வழங்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை. ஜாதகத்துடைய அருமையை உணர்ந்து செய்வர்களும் இருக்கிறார்கள், உணராம அவங்களுக்கு இயற்கையாகவே வந்ததும் இருக்கிறது. இது ரெண்டு விஷயமும் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதை மறுக்கிறதுக்கு நிச்சயமா முடியாதுங்க. ஏன்னா ஆளுமை நிலைந்த ஒரு விஷயத்தை பெறுகிறார்கள் என்றால் இயற்கையே அவங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கலாம் அல்லவா? இறையருள் அவங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை நிச்சயமாக வழங்கியிருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை.
ஓகே சார், இப்போ என்னதான் விஜய் வந்து அவங்க ஃபேன் பேஸ் மூலியமா உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து இருந்தாலுமே கூட நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த அரசியல் வாழ்க்கையில வந்து இருந்திருக்காங்க இல்லைங்களா? சோ அவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே ஜாதகத்துல வந்து அந்த அமைப்பு இருக்குமா, இல்ல அவங்க வந்து இந்த அரசியல்ல நம்ம ஏதாச்சும் ஒரு புதுமை பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட வராங்களா, இல்ல ஜாதகத்திலேயே அந்த அமைப்பு இருக்குமா சார்?
ஜாதகத்துல அந்த எண்ணத்துக்கு உண்டான விஷயங்களை வெளிப்படுத்துங்க. ஆனாலும் மக்கள் செல்வாக்கு பெறணுங்கிறதான மிக முக்கியம். இப்ப நீங்க மக்கள் செல்வாக்கு இல்லாம எண்ணம் மட்டும் இருந்தா ஒன்றும் செயல்படாது அல்லவா? அப்ப அந்த மக்கள் செல்வாக்கும் அந்த எண்ணத்தின் தாக்கமும் நீண்ட கால லட்சியமா இருந்திருக்கும். இப்போ அது எக்ஸாம்பிள் நம்முடைய ஒரு டிவிகே அந்த கட்சி விஜய் அவர்கள் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆழ் மனதில் அவர் எப்ப நடிக்க வந்தாரோ அப்பிருந்து இந்த எண்ணம் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த எண்ணத்தின் வலிமை தான் இவ்வளவு காலம் தா தாமதமானாலும் அந்த நிலைக்கு ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு க கட்சி பேரணியோ ஒரு கட்சி கூட்டத்தையோ கூட்டி இத்தனை இளைஞர்களுடைய ஒரு ஆற கரகோஷத்தோட ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்கிறாருன்னா அது சாதாரண விஷயம் நினைக்க முடியவே முடியாதுங்க. இது இன்னைக்கு தோன்றி நாளைக்கு நடந்ததாக இருக்காது. அவருடைய கெரியர்ல வந்து சினிமா கெரியர்லையும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் அங்கிருந்து எடுத்திருப்பாரு. அங்கிருந்தே இந்த ஆளுமை திறன் அரசியல் ரீதியான ஒரு விஷயத்தையும் அவர்கள் முன்னெடுத்திருப்பார். இதுக்கு நல்ல உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர் வந்து அந்த மக்கள் செல்வாக்கை அதை வந்து அரசியல் ரீதியாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி படைத்த ஒரு நபராக இருந்தார். அந்த தாக்கம் இவருக்கும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. இவரும் அதில் சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஸோ காலம்தான் நிர்ணயம் செய்யும், வெற்றி அவர் பக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் உறுதியான நிலைப்பாடு.
ஓகே சார், என்னதான் இப்படி ஃபேன் பேஸ் மூலியமா உள்ள இருந்தாங்களும் கூட நிறைய ஆக்டர்ஸ் வந்து தோல்வி அடைகிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து எதனால சார்? தசா புத்தினாலயா இல்ல கிரக அமைப்பா?
உண்மை உண்மை. அது நீங்க இப்போ பேசுனீங்க பார்த்தீங்களா, அது ஒரு ஜோதிடத்தை பத்தின ஒரு சரியான புரிதல் வந்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்க முடியும்.
நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் எதிர்வரக்கூடிய தசாபுத்திகளும் தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையின் வெற்றியை நிர்ணயம் செய்கிறது. இப்போ எனக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்தி சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நான் மிகப்பெரிய சாதனையாளர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்தி சப்போர்ட் பண்ணலைன்னா நான் எவ்வளவு பெரிய திறமையாளனா இருந்தாலும் அது என் வெளியே தெரியாது போயிடும். ஓகேங்களா? சூரியனை கண்ட பனி மாதிரி எல்லா கஷ்டமும் விலகும் யாருக்கு? இன்னைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்தி வலிமையா இருக்கிறவங்களுக்கு. குடத்தில் இட்ட விளக்கு போல மங்கி போறதும் உண்டு நமக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் வலிமையற்ற சூழ்நிலை உருவாக்கும் பொழுது. அப்போ தசாபுத்திகள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பதினெட்டு வருஷம் ராகு மகாதசை நடக்குதுன்னா அந்த ராகு தசை அவர்களுக்கு வாரி கொடுக்கணும்னு இருந்ததுன்னு வச்சுங்க, அவங்களால யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு யோக வாழ்வை அவர்கள் சுயப்பார்கள். இது வந்து நம்ம புரட்சி தலைவருக்கும் நடைமுறையிலிருந்து இருக்குது, புரட்சி தலைவிக்கும் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நம்ம தலை இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த விஷயங்கள் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. எதிர்காலத்தில் வரக்கூடிய நண்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஐயா அவர்களுக்குமே கூட அந்த ஜாதகத்தினுடைய வலிமை நிலை அப்படிங்கிறது ஏன்னா நிச்சயமா அந்த மாதிரி தசாபுத்திகள் சப்போர்ட்டா இருக்கும்போது ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துட்டு போகும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துக்கு இடம் கிடையாது. இதெல்லாம் தசாபுத்திகள் தான் நிர்ணயம் செய்கிறது. இந்த நேரத்தில் உனக்கு நான் இதை கொடுப்பேன், இதை வச்சு நீ வாழ்க்கையில் உன்னுடைய உன்னுடைய பிறப்பின் அம்சத்தை நீ உணர்ந்து செயல்படு அப்படிங்கிறது இறைவனுடைய கருணையாக இருக்கிறது. இது நிச்சயம் உண்மைதானமா.
ஓகே சார், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிங்க வந்து பின்னாடி யாருக்கும் தெரியாம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுவாங்க. மீடியாவுக்கு தெரியாம அவங்க பொது வாழ்க்கையில இதெல்லாம் பண்ணுவாங்க. இதுவுமே வந்து அவங்களோட ஒரு என்ன சொல்றது அப்லிஃப்ட்மெண்ட்க்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா சார்?
முன்னேற்றத்துக்கு மிக முக்கிய பங்கு வகிப்பது இந்த தான தர்மங்கள்ல சிறந்த தான தர்மமாக கருதப்படுவது அன்னதானம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னதானம் என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில இதுவரை இல்லாத ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு மனிதனை செயல்பட வைக்கவும், ஒரு மிகப்பெரிய அதிகார பதவியை அலங்கரிக்க வைக்கவும், அல்லது ஆளுமைத்திறனோட பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்க்க பெறக்கூடிய ஒரு தன்மையையோ நிச்சயமா வழங்கும். இந்த இறை வழிபாட்டையோ அல்லது அன்னதானம், இந்த தான தர்மங்கள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருந்தலைவர்களோ அல்லது அரசியல் க கலைஞர்களோ அல்லது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களோ ரகசியமாக தான் வச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கை செய்யறது இந்த கை தெரியக்கூடாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மைநிலை. அது வந்து அப்படி செய்யும் பொழுது அவர்களுக்கு அது மேலும் மேலும் வலுச்சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். புண்ணிய பதிவின் தாக்கத்தை அதிகமாக்கும். ஒரு ஜாதகத்துல இந்த தான தர்மம் இந்த இதெல்லாம் செய்யும் பொழுது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானமாகப்பட்ட ஐந்தாம் பாவகம் வலிமை பெறும், பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்பட்டு ஒன்பதாம் பாவகம் வலிமை பெறும். இது ரெண்டும் வலிமை ஆயிடுச்சுன்னா ஒரு மனிதனை அவ்வளோ சீக்கிரம் நீங்க வீழ்த்த முடியாது. அவனை நீங்க எப்பேற்பட்ட எதிரிகளை கொண்டு வீழ்த்த நினைத்தாலும் வீழ்த்த முடியாது. ஒருத்தர் அவருக்கு ஏதோ ஒரு தீங்கிழைக்கணும்னு நினைச்சாங்க கூட அவங்க ரொம்ப காலமா அதுக்கு நிறைய திட்டம் மட்டும்தான் போட்டுட்டு இருப்பாங்களே தவிர அதை நடைமுறைப்படுத்தவே முடியாது. அதுக்கு காரணம் இந்த பூர்வ புண்ணியம் குலதெய்வமும் பித்திருடைய ஆசீர்வாதமாகப்பட்ட ஒன்பதாம் வீடு. அந்த பித்திரு பித்ரு யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குங்க பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானமும் பூர்வ புண்ணியமும் அவர்களை ஏதாவது ஒரு வகையில காப்பாற்றி விட்டுட்டே இருக்கும். இப்போ அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அடிப்படை ஆதாரமா இருக்கிறதே இந்த தான தர்மங்களும் அவங்க செய்யக்கூடிய புண்ணிய காரியங்களும் தான் என்றால் அது மறுக்க முடியாத உண்மைதான். இயற்கையாகவே இது சார்ந்த நல்ல அறிவை வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே பெற்றிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாகவும் அதே சமயம் கலைத்துறையில் இருப்பவங்களும் ஒரு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு அனைவருமே இந்த விஷயத்தை கடைபிடிக்கிறார்கள். இது ஒரு வாழ்த்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய விஷயம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
சார், இப்போ வந்து நிறைய ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த ஆண்டுல வந்து நிறைய அரசியல்வாதிகளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஜாதக அமைப்பு வச்சுதான் சொல்றாங்களா சார்?
நிச்சயமாக அதுல ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. காரணம் ஏன் இதுக்கு அடிப்படை காரணமா அமையுதுன்னு கேட்டீங்கன்னா, சிம்மம் வந்து அரசியலை நிர்ணயம் செய்யுமா. ஒரு ஜாதகத்துல வந்து இந்த சிம்மம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அப்படிங்கிறது, அதிகார பதவி, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசியாகப்பட்ட சிம்மம் அதை நிர்ணயம் செய்யும். இப்ப இந்த சிம்மத்துக்கு எந்த இடத்துல இப்ப சனி பகவான், பொதுமக்கள் என்ற அந்த சனி பகவான் எங்க நிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா எட்டில் நிக்கிறார். இது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் கொடுக்கும், திடீர் இழப்பு கொடுத்தாலும் கொடுக்கும், ரெண்டு விஷயத்தையும் செய்யும். அவங்களுடைய அந்த அரசியல் தலைவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இது அமையும். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியாகப்பட்ட சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியான தலைவர்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அவங்க உடல் ஆரோக்கியத்தில் தான் மிக முக்கிய கண்காணிப்பை அவர்கள் முன்னெடுக்கணும். அவருடைய ஆரோக்கியம் தான் மிக முக்கியமானது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அவர்கள் உணர்ந்து கொள்ளணும். தேர்தல் காலங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அலைச்சல்கள் இருக்கும். இந்த அரசியல் தலைவர்கள் அனைவர்களுக்குமே அது பொதுமக்களோட தொடர்பு பெறக்கூடிய அந்த தன்மை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா அலைச்சல் நிச்சயம் உண்டு. அந்த காலகட்டத்தில் உடல் நலத்துல கவனக்குறைவா இருக்கவே கூடாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. இன்றைய சூழ்நிலையில சில கட்சிகளுக்கு தலைவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள், நமது தலைவர்கள், நமது தலை தலை சிறந்த ஒரு ஆளுமைத்திறன் கொண்ட அன்பர்கள் அனைவருமே தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையோடு நடந்து கொள்வது நல்லது. ஏன்னா சிம்மத்துக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் நிற்கிறார், ஆயுள்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் நிற்கிறார். அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கிய பங்கு கொடுத்தா போதும். அது ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் தந்துட போறதில்ல. இருந்தாலும் நம்ம உடல் ஆரோக்கியத்துல அரசியல் தலைவர்கள் அதிக அக்கறையோடு இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத நாம இந்த காணொலி வாயிலாக அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
ரொம்ப சிறப்பா வந்து இந்த அரசியல் நகர்வுகளுக்கெல்லாம் வந்து ஜோதிடம் வந்து எவ்வளவு ஒரு பேக் போனா இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க விலாவரியா சொல்லியிருக்கீங்க. இந்த முன்வரும் காலங்கள்ல வந்து என்னதான் இந்த அரசியல வந்து டிராபேக்ஸ் இருந்தாலுமே கூட அவங்களோட அரசியல் வாழ்க்கையில வந்து நல்ல விஷயங்கள் வந்து நம்ம மக்களுக்காக பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையோட வந்து இந்த பதிவை வந்து நம்ம முடிக்கலாம் சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார்.
வாழ்த்துக்கள். வாழ்த்து.